Welcome to Vetti Boss. வணக்கம் வணக்கம். Hi hi SPR, hi Priya. Right, இன்னைக்கு வந்து டே 11 முடிஞ்சிருக்குது. டே 10 வந்து நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டீங்க. இன்னைக்கு டே 11ல நான் வந்து சேர்ந்துருக்கிறேன் உங்க கூட. என்ன டே 11ல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமா இருந்துச்சுன்னு ஆரம்பிப்போம். சொல்லுங்க பிரியா, இன்னைக்கு டேல.
இன்னைக்கு சுவாரஸ்யமா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. அதுல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா Tushar-ஓட பதவி பறிபோன சம்பவம் தான் ஹைலைட் ஆஃப் the டே. இது யாருமே ஆக்சுவலி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா it happened எப்படியோ, ஆனா அட்லீஸ்ட் நடந்துருச்சு. அதனால அரோராக்கு வந்து அன்அபிஷியல் ஓட்டிங் வந்துட்டு அரோரா தான் லாஸ்ட்ல இருக்காங்க, லீஸ்டா இருக்காங்க அப்படின்னு வருது. இந்த வீக் வந்து அரோரா தான் போவாங்க. அண்ட் அரோரா என்னெல்லாம் நினைச்சிட்டு உள்ள வந்தாங்களோ அது நடக்கல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. பட் ஆனா அவங்க ஃப்ரெண்ட் ரியா வந்துட்டு நான் 2 டேஸ் முன்னாடி சொல்லியிருந்தேன், அவங்க அவங்க பேரை மாத்துறதுக்காக உள்ள வந்திருக்காங்க, அதை எப்படியும் மாத்திடுவாங்க, அதை நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களே ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நான் இனிமே தோழியை பத்தி நான் பேசுறதா இல்ல, கமெண்ட் பண்றதா இல்ல. அண்ட் ரியா ஸ்டாண்ட் வந்து ஒரு அளவுக்கு நடுநிலையா இருக்கு. சோ அது எல்லாமே வந்து அரோரான்ற ஒரு பொண்ணை சுத்தி வந்திருக்கு. Tushar-ஓட பதவி பறிப்போனதுக்கு one of the main reasons வந்து அரோரா தான் அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் போச்சு. இன்னைக்கு ஹாட் டாபிக்கே வந்து அதுதான் இருக்கு. ஸோ அதான் அப்படியே ஒரு 2 வீக்ஸ்லேயே வந்து டோட்டல் சேஞ்ச் ஆயிடுச்சு இந்த ஒரு கான்டென்ட்னால. அதுக்கப்புறம் நிறைய அந்த
இல்ல என்னன்னா, இப்போ ஒரு கேப்டனா இருக்கிறாப்ல அந்த அதாவது ஒரு பொண்ணு லைட்டா வந்து இந்த வந்து படத்துலலாம் காட்டுவாங்க, வண்டியில போயிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு சைட்ல பாக்க ஆரம்பிச்சாங்கன்னா வண்டியை கொண்டு போய் எங்கேயோ சாத்திடுவானுங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒழுங்கா ஆட்டுக்கிறாப்ல தம்பி, நல்லா ப்ராப்பரா ஆடுறாரு, one of the strong contestants ஆக்குறாரு, எல்லாம் கரெக்ட். ஏதோ ஒரு வீக்னஸ் ஒருத்தன்ட்ட இருக்கும்டா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தம்பி வந்து இந்த இதுல லைட்டா விழுந்துட்டாப்ல. அதாவது இந்த பொண்ணு நல்லா ஆடிட்டு இருந்த பையனை இப்படி புடிச்சு லாக் பண்ணி இந்த மாதிரிலாம் இது பண்ணா என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. அவர் வந்து இப்ப கேப்டன்சி
என்னத்த சொல்றதுன்னா என்ன ஒண்ணு என்ன சொல்றது புரியல. அவன் போய் உக்காந்துருக்கான், கதை கேட்கறான், அது கிடைச்சிருமான்னு பாக்குறான். அவன் உனக்கு என்ன கிடைச்சது உனக்கு? நீ அதுகிட்ட பேசுறதெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு மைக்கை அவுத்து போட்டு வச்சுட்டு வர. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நீயே இப்படி பண்ணனா ஊர்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவான்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் Bigg Boss வந்து கைத்தாமட்டே கொடுத்து, அவனை நீ இதுக்கெல்லாம் தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு உனக்கு கேப்டன் வந்து பறிக்க நீ தலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு கேப்டன்ஷிப் பறிச்சுட்டாப்புல. இது காரணம் வந்து இது அரோராவா இல்ல வந்து Aadhirai, இந்த காரணம் வந்து அந்த சைனா மூஞ்சி தான், கொரியன் மூஞ்சி தான் காரணம்.
இல்ல அப்படி
ஆனா ஆனாலும் 2-3 டேஸா வந்து Tushar-ம் கொஞ்சம் விலகி விலகி போக தான் ட்ரை பண்ணாரு. இல்ல இல்ல வேணாம் வேணாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. ஆனாலும் அரோரா விடல.
ஒரு பையன் எவ்வளவுதான் பண்ண முடியும்ன்ற நான் ஒரு லெவலுக்கு தான் நானும் நோ சொல்லிட்டே இருக்க முடியும். ஒரு லெவலுக்கு தான் வந்து இல்ல வேணாம் வேணாம்னு ஒதுங்கி போக முடியும். அதையும் தாண்டி மேல மேல ஏறி வந்து உக்காந்துக்கிட்டு குசு குசு குசுன்னு பேசுறது, வெளியே போனதுக்கு அப்புறம் இப்படி இருக்கலாம், உள்ள இருக்கும்போது அப்படி இருக்கலாம், இது பண்ணலாம் அது பண்ணலாம், இப்படியே சொல்லிட்டு இருந்தா அவனுக்கும் ஒரு லெவலுக்கு மேல என்ன ஆகும்? அப்புறம் சரிம்மா நீ சொல்றதும் வாஸ்தவமா தான் இருக்கு,
அவனும் பையன்தானே.
அவனும் ஒரு ஆண் தானே அப்படிங்கிற மாதிரி லாக் ஆயிட்டாப்ல. இப்போ இந்த ஸ்டார்டிங்ல இன்னைக்கு வந்துட்டு நடுவுல நடந்த சில முக்கியமான விஷயங்கள்ல வந்து இந்த கேம் டாஸ்க் யார் அந்த ஏற்கனவே விளையாடிட்டு இருந்த டாஸ்க் கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்குது. அதுல வந்து விஜே பார்வதிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். டே சபரிநாதா போயிட்டியானே. அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு மா, நீ தயவு செய்து கொஞ்சம் கம்முன்னு இருமா, நீ பேச.
இல்ல ஆக்சுவலா வந்து இல்ல ரொம்ப இரிட்டேட்டிங் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கு வந்து
ஆமா, உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுங்க சார். சார் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுங்க.
3 தடவை வந்து நீ வேற ஆளே கிடைக்கல, நான் பேசுறதுக்கு பேசவே பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
உங்களுக்கு
பாரு அவர்களையே தொடர்ந்து நீங்க எடுக்க வேண்டிய காரணம் என்ன? அந்த காண்டுல வந்து நீ ஏதோ ஒரு காண்டு வச்சிருக்க, அது மாதிரி எனக்கும் இருக்காதா அப்படின்ற மாதிரி தான் பாரு வந்து ரியாக்ட் பண்ணிருக்காங்க. இதுதானே நம்ம சான்ஸ், சபரி வாடா டேய், பாத்தியா அப்படியான்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிருக்காங்க. அதனால வந்து இதெல்லாம் ஒரு குற்றமா சொல்லாதீங்க. அவர் பண்ணாரு, அதனால இவங்க பண்ணாங்க.
சரி இப்போ சரி இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்னதையே வச்சுப்போமே.
இருந்தாலும்
இப்போ வந்து அவங்க பண்ணதுனால இவங்க பண்ணாங்க அப்படின்னு. அப்போ அதுல வந்து சபரி ஒரு ஆப்போசிட் டீம்ல இருக்கிற ஒருத்தன், நான் வந்து பார்வதி பண்ணது தப்புன்னு சொல்லல, இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இதை யோசிக்கலாமான்னு கேட்கிறேன். சபரி வந்து ஆப்போசிட் டீம்ல இருந்த ஒருத்தன், நீங்க யாரு வேணா எடுக்கலாம்னு சொல்லும் போது அவருடைய ஆப்போசிட் டீம்ல இருக்கக்கூடிய பார்வதியோட சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வைக்காம விட்ட. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோட்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிருந்தோம். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க டிஃபெண்டரை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன முதல்ல Bigg Boss மேல தப்பு. ஒரு கேம்ல அட்டாக்கர்னு ஒருத்தன் இருக்கிறான், ஆப்போசிட்ல டிஃபெண்டரை சூஸ் பண்ணுன்னு சொன்னா சூஸ் பண்றவன் என்ன சூஸ் பண்ணுவான்? ஓ ஓகே டிஃபெண்டர் போல இருக்குது, ஏற்கனவே போன தடவை 6 பேர் நின்னாங்க, இந்த தடவை வந்து 2 பேர் 2 பேர் சூஸ் பண்ண சொல்றாங்க, எல்லாம் சூஸ் பண்ணிவிட்டாங்க. பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நான் சொன்னது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், அந்த 2 டிஃபெண்டர் உங்களை டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இது என்ன புதுசா? நீ அப்ப அந்த இடத்துல லைட்டா Bigg Boss வந்து கேமை ட்விஸ்ட் பண்ணி வேணும்னே லைட்டா கேம் ஆடி விட்டுக்கிறாரு, ரைட்டா? அது தப்பு சொல்லலாம், ரைட் ஓகே, அது ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம் Bigg Boss பண்ணுது. ஆனா இப்ப இந்த இடத்துல ஒரு பிளேயரா பார்வதி ஹேஸ் 2 சாய்ஸஸ். ஒன்னு, இப்போ என்னோட ரோல் என்ன இந்த இடத்துல வந்து நான் இந்த பையனை டிஃபெண்ட் பண்ணணும், அதுவும் பண்ணியிருந்திருக்கலாம். இல்ல நான் வந்து அன்ஃபேரா ஆட போறேன், என்னுடைய பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நான் அதை பழிவாங்க போறேன் அப்படின்னு ஆடி இருந்திருக்கலாம். இது 2 சாய்ஸ் அவங்க கையில இருந்துச்சு. அவங்க அதுல வந்து நான் இதை அன்ஃபேரா ஆட போறேன், எனக்கு Bigg Boss கொடுக்கப்பட்ட டாஸ்க் என் டீம்மேட்டை காப்பாத்தணும், ஆனா நான் காப்பாத்தாம என் டீம்மேட்டை கவுத்துட போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அன்ஃபேர் கேம் ஆடுற சாய்ஸை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க அந்த இடத்துல. இல்ல நீங்க இப்படி கூட பண்ணியிருந்திருக்கலாம், சபரிநாதா நான் உன்னை வந்து காப்பாத்திட்டேன், இருந்தாலும் வந்து நான் ஃபேரா ஆடுன்னு நினைச்சனால காப்பாத்தினேன், நான் நினைச்சிருந்தா உன்னை இது பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்க சொல்லியிருந்திருக்கலாம். You had the choice.
நீங்க சொல்லிட்டீங்களே சாய்ஸ், அது அவங்க சாய்ஸ், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது என்ன சொல்லுங்க, வேற கதையை சொல்லுங்க. சும்மா பாரு கதையே போட்டு அரைச்சின்னு இருக்காதீங்க. பாரு ஒரு ஆள் போதும், அரைச்சிருவீங்களே.
நீங்க வராதீங்க, உங்க கதையை பத்தியே பேச கேமரா முன்னாடி வராதீங்க. ஏன் நீங்க பாட்டுக்கு மொத்த வீட்லயுமே நீங்களே கேமரா முன்னாடி வரீங்க, நீங்களே பேசுங்க. இப்ப நீங்க பண்றதை பத்தி பேசதான் செய்வாங்க எல்லாரும்.
You have a choice. You have a choice. So மீதி பேர்ல பார்த்துக்கிட்டோம். எங்களுக்கு இருக்கு, நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இருக்குதுன்னா யூஸ் பண்ணுங்க, இல்லையா?
சரி சரி பாரு, இப்ப நான் என்ன வரேன் மேட்ரு, இந்த கேம்ல அப்புறமா நடுவுல நடுவுல வந்து ஒரு கோவக்கார தம்பி இருக்கிறாப்ல, இந்த எஃப்ஜேன்னு ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இஷ்யூ தம்பி கிட்ட இருக்குது, இந்த கமருதீன் மாதிரின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் தம்பி என்ன பண்ணிட்டாப்ல, அந்த பொண்ணு பாவம் அந்த சுபிக்ஷா உங்க மறுபடியும் பாரு பண்ணி விட்ட வேலை, பாரு நடுவுல பூந்து ஒரு குழப்ப குழப்ப.
அதாவது இல்ல, நான் கேக்குறது இல்ல, இல்ல நீங்க எப்பா நீங்க பேசாதீங்கப்பா, தயவு செஞ்சு. எம்மா நீயே சொல்லுமா, பிரியா என்னன்னு சொல்ல வருது.
பிரியா என்ன பிரியா இது நியாயமா பிரியா? ரெண்டு பேரும் உள்ள படுத்துட்டு பேசுறாங்க, அந்த பொண்ணு கிட்ட என்னம்மா உங்க ரெண்டு பேருக்கு நீங்களா போய் சமைக்கணுமான்னு Bigg Boss கேக்குறீங்களா? எதுக்கு கேக்குறீங்க, வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு, ஏய் இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் Bigg Boss வந்துட்டு கேட்டுக்கிறாங்க வா அப்படி கூட நீங்க ஆடலாம். நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் ஓ பெட்ரூம்ல படுத்துட்டு நம்ம சமைக்கலாமான்னு பேசிட்டு இருக்கிறாங்க, மைண்டுக்குள்ள உடனே ஒரு கால்குலேஷனை போட்டு இதுல நம்ம என்ன ஆட்டத்தை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லி நேரா அங்க போயிட்டு இது ஒரு டாஸ்க் பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, நீங்க சமைச்சு கொடுக்குறீங்களான்னு ரெடி ஆனவங்களை சமைக்க வச்சு, உனக்கு சபரிநாதன் ரெடி ஆகி நிக்கிறானே, அவன் லக்ஸுரி சாப்பாடு சாப்பிட போறானே, அதை தடுக்கணுமேனு உனக்கு ஒரு எண்ணம். அப்ப அந்த
இருக்குன்னா வயிற்றுக்கு இருக்காதா? கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்க. வயிற்றுக்கு இருக்காதா? நீங்களும் உங்களுக்கு வயிற்றுலயே உங்களுக்கு எல்லாம் பட்டதே கிடையாதா? அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு இதுவா நீங்க? இருங்க, சாப்பாடு கேட்டிருக்காங்க, இவங்க ரூல்ஸ் பிரேக் பண்ணிட போறாங்க அப்படின்றதுக்காக தன்னோட டீமுக்கு உதவி பண்ணணுன்ற ஒரு வேலைக்காக அவங்க பண்ணிருக்காங்க. இவங்ககிட்ட சொல்லிட்டு போய் செஞ்சா பண்ண மாட்டாங்கன்றதுக்காக இவங்க வந்து பாரு வந்து குழந்தைங்களுக்கு பசி எடுக்க சமைச்சு கொடுங்க கேட்டிருக்காங்க.
அதாவது
இதுல நீங்க என்ன பார்வையே வந்து நோட்டுவீங்களா?
அந்த பொண்ணு பாவம் பிரியா, கடைசியில அழறாங்க. நான் பாருங்க, சொல்லுங்க
அழுதுட்டாங்க. ஆமா,
அதுக்கு காரணம் என்ன?
சொல்லுங்க பிரியா.
காரணம் என்ன சொல்லுங்க. பாருவா சாப்பாடை செஞ்சு கொடுத்தா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லணும்.
ஆமா
நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் ரெடி ஆயிட்டேன். யோ நான் பசிக்குதியா பண்ணி நீ சாப்பிட போறல, போறதானே போற, நல்லா கட்ட தானே போறீங்க, கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு போறது என்ன?
அதான் போட்டோ காட்டிட்டாங்களே கடைசியா எல்லாரும் சாப்பிடுறத.
அது ரொம்ப வயசு.
நீங்க சொல்லுங்க பிரியா, இதுல வந்து நியாயம், இதுல வந்து பாரு மேல தப்பா? அந்த பொண்ணு சுபிக்ஷி, அதுவும் இந்த பொண்ணு சுபிக்ஷா எஃப்ஜே கிளைம் பண்ற மாதிரி இது வந்து நாங்க பண்ணா வந்து இது அது இதுன்னு சொல்லிட்டுலாம் பண்ணல. அந்த பொண்ணு கேக்குறா உள்ள வரலாமா வரலாமான்னு, சபரி வாமா பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு, பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவுல இவங்க போய் கேட்கிற கேள்விக்கு அந்த பொண்ணு பதில் சொல்றா, அவ்வளவுதான் தவிர இவனா திடீர்னு அந்த எஃப்ஜே பையன் உள்ள டபால் டபால் உள்ள வந்து எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஹீரோயிசம் பண்ணி. சொல்லுங்க
அத சொன்னீங்களா
பிரியா, சொல்லுங்க பிரியா.
அதுதான் இந்த ஃபுட்டு விஷயத்துல எங்கெல்லாம் வச்சு செய்யலாமோ எல்லாமே வந்து மாறி மாறி அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா கேள்விகள் அதெல்லாமே தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் பார்வதியோட எண்ணம் என்ன, எண்ட் ஆஃப் the டே ஏதாவது ஒரு வம்பு இழுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அது வந்து டன் ஃபார் the டேன்ற மாதிரி பார்வதி முடிச்சு விட்டாங்க. ஆனா கடைசியா அவங்க எல்லாம் சாப்பிடும் போதும் கேமரா போக்கஸ் பார்வதி மேலதான் இருந்துச்சு. சோ இதுல நம்ம Bigg Boss ஏ என்ன சொல்ல வராரு,
என்ன சொல்ல வர்றாருன்னா,
பேசு நல்ல பேச்சு.
இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மதுரை கேங்கு ஒரு ஓரமா உட்காந்து எப்ப பாரு ஆயா கதை பேசிட்டே இருக்குது. பார்வதியும் Diwakar சேர்ந்து இவளை பாத்தியா அவனை பாத்தியா.
இல்ல இப்ப கேட்டீங்களா? இப்ப ஆக்சுவலா வந்து இந்த பாரு, Diwakar, அப்புறம் வந்து கலையரசன் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து, ஏய் சுபிக்ஷா, வினோத், அப்புறம் இன்னொரு பொண்ணு யாரு யாரோ இன்னொருத்தர்
வியானா.
வியனா,
ஜோ ஜோ ரம்யா ஜோ, இந்த 3 பேரையும் வந்து
ரம்யா ஜோ.
அவங்க அமுச்சு விட்டுறணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்கப்பா.
ஆமா, மதுரை கேங்குக்கு வைப்பானுங்க ஒரு ஆப்பு. அதாவது வந்து எல்லாரும் கூட பேசும்போது ஒரு இது டக்குன்னு ஊருக்காரங்க சேர்ந்த உடனே ஒரு ஓரமா உட்காந்து வந்தாங்க போனாங்க வச்சாங்க செஞ்சாங்க, ஏய் அவங்க வச்சிருவோம்டா, ஏய் பண்ணாங்கடா போனாங்கடான்னு சொல்லி ஊர்க்காரங்க நல்லா அடி அடி அடிக்கிறானுங்க. 3 பேர் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு இவங்களை யாரு எப்ப என்ன போட்டு சொருவ போறாங்கன்னு தெரியல. ஆனா இதுல என்னன்னா, அந்த பையன் கமருதீனை வேற வந்துட்டு இப்ப இவங்க பார்வதி வந்து அவங்களோட குட் ஜோன்ல சேர்த்துக்கிட்டு, கமருதீனை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவன் திருந்திட்டான், அவன் வேற மாதிரி, அவன் அவ்வளோலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கமருதீனுக்காக Diwakar கிட்ட லைட்டா கமருதீனையும் Diwakar ஐயும் ஒண்ணு சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, நம்மளாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கேம் ஆடுவோம்டான்னு இப்ப இந்த கேங்குள்ள கமருதீனை இழுப்பதற்கான வேலையும் தங்களுடைய கேங்கை விரிவாக்கம் செய்வதற்கான வேலையும் மிக ஸ்மார்ட்டாக வந்து நமது பாரு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, கூட வினோத் கம்ருதீன் ரெண்டு பேரையும் இப்ப வந்து இழுத்துட்டாங்க பார்வதி.
அதுல வினோத்திட்ட
வினோத்தும்
வந்து சொல்லும்போது இந்த மாதிரி வந்து யாரை நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்ட்டு வினோத் ஒண்ணு, நீ ரெண்டு பேரும் என்னதான் ரொம்ப நல்லவனா இருந்தாலும் உங்களையே நான் நம்ப மாட்டேன்டான்ட்டு வினோத் வந்து டைரக்டா
அது ஏற்கனவே கமருதீன் கிட்ட சொல்லிட்டு வர்றாரு.
யார நம்புறதுனே தெரியல, நான் பொதுவா தான் சொல்றேன், எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன் அப்படின்ற. அதுக்கு உடனே பார்வதி, அது நீ வந்து சின்ன சின்ன மேட்டர் எல்லாம் எடுத்துக்காத, கொஞ்சம் பெருசா பண்ற அந்த மேட்டரை மட்டும் கணக்குல பாரு, சின்ன சின்ன மேட்டர் எல்லாம் நீ விட்டுரு.
அதனால வினோத் அவ்வளவு சீக்கிரம் உள்ள இழுக்க முடியாது. அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளு. அவர் எப்படி இழுக்கிறாங்க என்ன ஏதுன்றதெல்லாம் பார்ப்போம். வேற என்ன பிரியா இன்னைக்கு வேற என்ன முக்கியமான சம்பவங்கள் ஸ்டார்டிங் ஆஃப் the டேல என்னென்னலாம் நடந்துச்சு இன்னைக்கு? ஒரு love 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 triangle நடந்துட்டு இருந்துச்சோ, அந்த கதை ஓடிட்டு இருந்துச்சோ காலையில ஸ்டார்டிங்?
ஆமா, Kamruddin, sorry, FJ and Aadhirai. Aadhirai வந்து எஃப்ஜே விடுற மாதிரியே இல்ல. சமைக்கும் போது சும்மா வம்பிழுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைய புடிச்சு தோசை ஊத்தும் போது பயங்கர கடுப்பாயிட்டாரு எஃப்ஜே. உடனே கோச்சிட்டு போயிட்டாரு. பின்னாடியே Aadhirai, ஏ என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரி இருந்துச்சு. Aadhirai என்ன இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பசங்க என்னதான் விலகி விலகி போனாலும் பொண்ணுங்க விடுறதா இல்ல, அந்த மாதிரி இருக்கு. எனக்கு அப்ப என்ன பட்டுச்சுன்னா, இதே மாதிரி இதையே வந்து உல்டாவா நடந்திருந்துச்சுன்னா, பொண்ணுங்க விலகி விலகி போயிட்டு இருக்கும் போது பசங்க பின்னாடி போயிருந்தாங்கன்னா வேற மாதிரி ஆயிருக்கும். என்ன பொம்பளை பொறுக்கி அந்த மாதிரி என்னென்னமோ வார்த்தைகள் வந்து நம்ம ரேப்பர் இருந்தாரு அவரெல்லாம் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க ஜஸ்ட் பின்னாடி போனதுக்கே. பட் ஆனா இந்த வாட்டி இன்னுமே மோசமா இருக்கு. அவங்க அட்லீஸ்ட் இந்த மாதிரி 18+ கண்டென்ட்லாம் பேசல. மறந்துட்டேன், அசல் கோளாறு அவரைதான் அதெல்லாம் வந்து அவரெல்லாம் ரொம்ப பேசிட்டாங்க. அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம தான் இந்த மாதிரி பின்னாடி போறதெல்லாம், இந்த ஸ்டாக்கிங் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. பசங்களே போனாலும் பொண்ணுங்க பின்னாடி போயிட்டு ஏண்டா ஏண்டா ஏண்டான்ற மாதிரி இழுத்து இழுத்து வராங்க. ஆனா எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை பத்தி
அந்த பையன் Tushar சொல்றான், இல்ல இங்க போய் நின்னு பேசலாம், அங்க போய் நின்னு பேசலாம்னு. இந்த பொண்ணு அரோரா அங்க போய் பேசலாம். ஏய் அங்க வரமாட்டேன் நானு, அங்க வந்து கேமரா கிடையாது, எதுவும் கிடையாது.
அதுக்குதான் பண்ண வேலைக்கு இப்ப தலா இதுல இருந்து அவனை இறக்கி விட்டாங்க. இன்னும் பத்தலையா அவங்களுக்குலாம்?
ஆமா. சோ இப்படி எல்லாம் வந்து இந்த வீட்டுல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற சம்பவங்கள் மத்தியில வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா ராஜேஷ்னா? வேற என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
கமருதீன் வந்து அடுத்த வாரம் அந்த எவிக்ஷன் நாமினேஷன்ல ஃப்ரீ பாஸ் அதை வின்
ஃப்ரீ பாஸ்
ஆமா
பண்ணதால அது அவர் வந்து இதுவாயிட்டாரு.
வாங்கியிருக்காரு,
அது ஒரு முக்கியமான
ஆமா, அதுலதான் அதுல அதான் அதுல சபரி இன்னொன்னு, இப்ப இந்த Tushar பையன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி என்னடா அது கேப்டன்சியை புடிக்கிட்டாங்க, இந்த பொண்ணால நம்மளுடைய இந்த வாரம் எல்லாமே போச்சே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணி இந்த இதுக்குள்ள போய் இந்த தனியா அந்த ஒரு ரூம்குள்ள போயிட்டு அழகான அந்த பாத்ரூம் பக்கத்துல போகும்போது இந்த சபரி பண்ண விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சபரியுடைய மெச்சூரிட்டி நிறைய இடங்கள்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கேமோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆகட்டும், எல்லா இடங்களையும் கேமரா ஆகுது, நம்ம பண்ற ஒவ்வொன்றும் ப்ரொஜெக்ட் ஆகும்னு நினைச்சு பண்றதும் சரி, தானாக பண்றதா இருந்தாலும் சரி, எப்படியோ அட் எனி கேஸ் அவ பண்ற சில விஷயங்கள் நல்லா இருக்குது. அந்த பையன்ட்ட போறாப்புல உள்ள போயிட்டு சும்மா உட்காந்து என்னாச்சு என்னாச்சுன்னா அழுது அப்படியே உள்ள கட்டி பிடிச்சி ஓன்னு ஒப்பாரி வைக்காம போறாரு.
அதெல்லாம் கிடையாது.
போறாரு. நீ வந்து இதுல இருந்து நல்லா கத்துப்பன்னு நினைக்கிறேன், குட் லேர்னிங், சரியா, அவ்வளவுதான், ஓகே ஃபைன் ரெடி, அவ்வளவுதான் வந்துட்டே இருக்கிறாப்புல. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு அந்த அவர் பண்ணது. சும்மா போயிட்டு உடனே அந்த பையனை வந்து விடுறா பரவாயில்லடா பாத்துக்கலாம்டா இதுல என்னடா ஆகுது அப்படின்னு மொக்கையா பேசாம, தப்பு உனக்கு தப்புன்னு தெரியுதுல, அது வந்து புரிஞ்சுட்டல, அவ்வளவுதான், வா கிளம்பு போ அப்படின்ட்டு போயிட்டாப்புல அவரும் அதை விட்டு. ஸோ அது ஒரு
அவ்வளவுதான்.
சுபிக்ஷா வந்து அழும் போதும் சுபிக்ஷா கூப்பிட்டு, நீ வீட்டுக்கு வந்தா எனக்கு சாப்பாடு போடுவல, உனக்கு சமைக்க தெரியல, மீன் குழம்பு சமைப்பியா, அந்த மாதிரி நீ இது டாஸ்க் தானே அப்படி எடுத்துக்கோ, நீ எதுக்கு ரொம்ப இதுவா எடுத்துக்கிற அப்படின்னு சொன்னதும் சபரி கிட்ட இன்னைக்கு வந்து எனக்கும் பிடிச்ச விஷயம். நீங்க சொல்லுங்க பிரியா.
யா ஆமா, ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாரும் சபரிமலைதான் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நோட் பண்ணிட்டே வராங்க. அது இன்னைக்கு வந்து 2-3 இடத்துல வந்து நல்லாவே லைக் அவரு வந்து லூஸ் பண்ணும் போதுமே பார்வதி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அந்த டைம்ல கூட சபரி வந்துட்டு சரி ஓகே யா ஃபைன் அப்படியே ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போனது. இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன ஒரு ஜெஸ்டர் தான். பட் ஆனா அது ரொம்பவே இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் வந்து பாக்குறவங்க வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு இதை நம்மளும் லைஃப்ல இம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா like it will be nice, it will be good அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு. அண்ட் ஸ்டார்டிங்லயே இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து கலையோட பெர்ஃபார்மன்ஸ்ல தான் ஆரம்பிச்சு ஒரு பிராங்க். எப்போதும் வழக்கமா இந்த போயிட்டு யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட உட்காந்து பிராங்க் பண்ணுவோமே, அதுதான் இவங்கள்ட்ட எல்லாம் எதெல்லாம் கத்துக்க கூடாதோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்க எல்லாமே போர்ட்ரே பண்றாங்க. இந்த மாதிரிலாம் பிராங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேன்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அதே விஷயத்த திருப்பி அங்க வந்து போய் நடிச்சு காட்டி தங்களோட ஒரு டேலண்ட் எல்லாம் வேஸ்ட் பண்றாங்க. அது நல்ல வகையில நடிச்சு ஒரு சீசன்ல எல்லாம் லைக் விக்ரம் அந்த சீசன்ல எல்லாம் சூப்பரா ஆக்ட் பண்ணாங்க. நிறைய ஒரு கான்செப்ட் யோசிச்சு இந்த தொழிலாளர்கள் சம்பந்தமா இருக்கட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து நடிச்சு காட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு சொசைட்டிக்கு அவசியமானதை அவங்க பண்ணா பரவாயில்ல. பட் எதெல்லாம் நம்ம நோ அப்படின்னு நம்ம பேன் பண்ணி வைக்கிறோமோ அதையெல்லாம் திருப்பி இவங்க கொண்டு வந்து ஞாபகப்படுத்தி வச்சுட்டு இருக்காங்க. அதையே நடிச்சு காட்டுறாங்க. இன்னும் நெகட்டிவா தான் போகுது. ஸோ அதான் செலெக்ஷன் ஆஃப் பீப்புளே மிஸ்டேக் இருக்கும்போது நம்ம வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றதுதான் இருக்கு.
கரெக்ட். இப்போ அதுல கூட நம்ம இன்னொன்னு என்ன லேர்ன் பண்ணலாம்னா, இந்த பசங்கெல்லாம் வந்து என்னதான் கேமா பாக்குற பசங்க இதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த துஷாரா இருக்கட்டும், இல்ல சபரியா இருக்கட்டும், இல்ல வந்து விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், இவங்க யாருமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு அன்ஃபேர் இடத்துக்கும் போறது கிடையாது. ஃபேரா ஆடுறாங்க, கரெக்டா சண்டை என்னதான் இருந்தாலும் அது கேமா பார்த்துட்டு அடுத்த இடத்துல கட்டி பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து லாஸ்டா வந்து துஷார் அண்ட் நம்ம இவரு கமருதீன் இருந்தப்ப துஷார் சொல்றாப்ல, ஆனா வந்துட்டு ரெண்டு பேர் யாரு வேணா உங்களோடதையும் எடுக்கலாம், அடுத்தவங்களோடதையும் எடுத்து வச்சுக்கலான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது துஷார் சொல்றாப்ல, சரி நம்ம ரெண்டு பேர் தான் வரோம், ஃபேரா ஆடிடுவோம், நான் எந்த இடத்துக்கு நீங்க உங்களது எடுத்துக்கோங்க, யாரு போய் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்களோ அவங்க சேஃப் அப்படின்னு வச்சுப்போம், வாங்க ஃபேரா ஆடுவோன்றாங்க. அதுக்கும் கமருதீன் டக்குன்னு ஓகேன்றாரு. ஸோ இந்த பார்வதி, அப்புறம் இந்த அரோரா, இந்த Aadhirai, இவங்கெல்லாம் உள்ள வந்து குழப்பாத வரைக்கும் இந்த பசங்க ஆக்சுவலா கொஞ்சம் நல்லா தான் விளாடுறாங்க. இப்ப இதே இடத்துல யாராவது ஒருத்தன் கமருதீன் பின்னாடி இந்த இடத்துல பாரு லைட்டா ஒரு சொருகு சொருக ஆரம்பிச்சிருந்தா இப்ப அடுத்த வாரமெல்லாம் மாறிடும். கமருதீனோட வே ஆஃப் கேமிங் மேபி இந்த பசங்களுக்கு அகைன்ஸ்டா கூட மாறும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்ப விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமா கூட பார்வதி மட்டும்தான் வந்து சபரி தோத்து போனதை மூணாவதா எக்ஸிட் ஆனதை வந்துட்டு கொண்டாடுறாங்க. பட் மொத்த அந்த சைடு இருக்கிற மொத்த கேங்குமே எல்லாரோடைய அன்பை உள்ளுக்குள்ள சம்பாதிச்சு வச்சுக்கிறாரு சபரிங்கிறது அதுல தெரியுது. எல்லாரும் வந்து பரவாயில்ல, நீ வெளியே வந்தா என்ன, நீ சூப்பரா ஆடின இவ்வளவு நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சபரியை பாராட்டுறாங்க, எல்லாருமே அவரை கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ வீட்டுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கேங்கை வந்து அவர் வந்து அது மேனிப்புலேட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல அவர் நார்மலா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி மொத்த வீட்டுடைய ஒரு இதையுமே சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. வீட்டுல ஒரு பயருடைய சப்போர்ட்டும் இல்ல, வெறும் மதுரைக்காரங்க 2 பேர் தான் சப்போர்ட் பண்றாங்கன்றத பார்வதி ஒரு சைடு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து ஒரு நல்ல பேட்டில்னு கூட சொல்லலாம். சபரி வெர்சஸ் பார்வதின்னு இது இன்னும் அப்படியே போச்சுன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த வந்து வீட்டுக்குள்ள வந்து 12 பேரை வந்து ஒரே குடும்பம் பாண்டவர் பூமி அந்த நாடகம்லாம் வந்து இந்த படம்லாம் இங்க ஓடாது. ஈஸியா யாரு ஒரே ஒருத்தர் தான் வந்து இருக்க போறாங்க. ஆனா இந்த பாண்டவர் பூமி படம்லாம் இங்க செல்லாது.
இல்ல ஏன்னா ஏன் செல்லுன்னு சொல்றேன், ஏன்னா இந்த அன்பு கேங்கு அன்பு தான் வெல்லும் அந்த கதையெல்லாம் வேற ஆகாது, அது எனக்கும் தெரியும். ஆனா நீங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மொத்த இப்ப ஏன் அப்படி இல்லைன்னா ஏன் வந்து பார்வதி இன்னைக்கு கமருதீன் அந்த கேங்குக்குள்ள சேர்க்கவும், வினோத் அந்த கேங்குக்குள்ள சேர்க்கவும், மதுரை கேங்கை வந்துட்டு ஒரு தென் மண்டலமா ஏன் பெரு விரிவாக்கம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஏன்னா உங்களுக்குள்ள வந்து நாளைக்கு இந்த வாரத்துல வரக்கூடிய எலிமினேஷன்ல என்ன வந்து நாமினேட் பண்றவங்களுடைய எண்ணிக்கை இந்த வீட்டுல கம்மியா இருக்கணுங்கிறது தான் கேம். நீங்க அதை கம்மி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க வெளியே பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வச்சு உங்களுக்கு ஓட்டு வருமா வராதான்றது முடிவாயிரும். நான் நாமினேஷனே ஆகலடா, நான் எலிமினேஷன் பட்டியலுக்கு வார வாரம் வரவே இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்குதுல்ல, அதுவே ஒரு பெரிய வெற்றி ஆக்சுவலா.
<laughs>
சோ அதனாலதான் சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள இத்தனை பேரோட இதை சம்பாதிச்சு வச்சிருக்கிறது ஆக்சுவலா சூப்பரான ஒரு கேம் பிளே நம்ம சபரி பண்றது அப்படின்னு சொல்றேன்.
நல்லது.
எக்ஸாக்ட்லி.
Okay fine. நம்ம வந்து நாளைக்கு இதே மாதிரி வந்து டே நம்பர் 12 என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Super, thank you SPR, thank you Priya, see you tomorrow, bye.